Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூகத்து அப்பத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அருமையாக அதிகமான நபர்கள் எங்களுடைய வீடியோக்களை பார்ப்பதும் ஷேர் பண்ணுவதுமான விஷயங்களுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். அதே சமயத்தில் தொடர்ந்து இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்க. என்ன தேவனுடைய வார்த்தையை நாம் அதிகமாய் கற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அவருடைய ஆசீர்வாதம் முற்றிலும் நமக்கு தேவை. ஆமென். சார், இன்றைய வேத சிந்தையில மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 18வது வசனம், அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். ஆமென். இயேசு கிறிஸ்து இங்கே தன்னுடைய சீசர்கள்ட்ட சொல்லுகிறாங்க, 3 நாள் எல்லாரும் என்னோடு கூட தேவனோடு கூட தேவனுடைய வார்த்தையை கேட்டாங்க, என்னுடைய பிரசங்கத்தை கேட்டு அவங்க எல்லாம் சோர்ந்து போயிருப்பாங்க. இப்படியே இவங்களை வீட்டுக்கு அனுப்பிவிடக்கூடாது, அதனால நம்ம என்ன பண்ணலாம், இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படி சொல்லும்போது அங்க அவருடைய சீசர்கள் அங்க என்ன சொல்றாங்க, நம்மகிட்ட 200 பணத்துக்கு ஊருக்குள்ள போய் அப்பங்களை வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு கொடுத்தாலும் அது பத்தாதே, ஏன்னா நம்மக்கிட்ட அவ்வளோ இது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்மகிட்ட என்னதான் இருக்குது அப்படின்னு இயேசுநாதர் கேட்கும்போது, இந்த சின்ன பையன்கிட்ட ரெண்டு அப்பமும் மீனும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. 5 அப்பமும் 2 மீனும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சரி அவையெல்லாம் கொண்டுட்டு வாங்க பையன்கிட்டன்னு சொல்றாங்க. முதல்ல பாருங்க, கொஞ்சத்தை தேவனாகி கிறிஸ்துவிடத்துல கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர் வானத்துக்கு நேரா அதை தூக்கி பாருங்க, அவர் பார்த்துட்டு அப்படி கொடுக்கல, வானத்துக்கு நேரா எடுத்து பூமியில கோதுமைகளை வளரச் செய்கிற தெய்வமே உமக்கு இந்த மகிமை உண்டாவதாகன்னு சொல்லி அப்படி திருப்பி கொடுத்த உடனே அந்த 5 அப்பங்களும் 2 மீன்களும் இங்க பாருங்க, 2000க்கும் 5000க்கும் மேற்பட்ட ஜனங்கள், 5000க்கும் மேற்பட்ட ஜனங்கள் அதை என்ன பண்ணாங்களாமா, சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சாங்க. 12 கூட நிறைய மிச்சம் வேற எடுத்திருக்கிறாங்க. அல்லேலூயா. தேவனாகி கர்த்தருக்கு கொடுத்தா நாங்க மீதி எடுக்கிற அளவுக்கு கர்த்தரே திரும்ப கொடுக்கிறாருங்க. எதுக்காக? பூமியில அநேக பிச்சைக்காரர்கள் இருக்கிறாங்க, முடியாதவங்க இருக்கிறாங்க, எல்லாருக்கும் நாங்க சப்போர்ட் பண்ணுகிறோம், நாங்க எல்லாருக்கும் கொடுத்துக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா அவைகள் தேவனாகி கர்த்தருடைய கணக்கில் எடுக்கப்படவில்லை. அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய சமூகத்துக்கு, அதாவது தேவ ராஜ்யத்துக்காக செலவு செய்யுங்க, தேவ ராஜ்யத்தை பூமியில கட்டுங்க, தேவனுடைய ராஜ்யம் பூமியில கட்டப்படுறதுக்கு செலவு பண்ணும்படி உங்க காணிக்க தசமபாகங்கள்லாம் பண்டகசாலையில கொண்டு வந்து கொடுத்து இந்த ஊழியக்கார வாங்குற ஊழியக்காரங்க சரியா தேவனுடைய ராஜ்யத்துக்காக அதை செலவு செய்யணும். ஆமென். அப்பதான் அவங்க கொடுத்த காணிக்க தசமபாகத்துக்கு பல மடங்கு அவங்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும். அது மட்டும் இல்லாம மீதி எடுத்து நம்ம கையிலையும் கர்த்தர் கொடுப்பாரு. ஆமென். இந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கணுங்க. அப்படின்னா தான் இந்த பண காரியங்களை நாம் ஆசீர்வதிக்கப்பட முடியும். நம்ம விசுவாசிகளும் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. அப்ப பணத்தை பத்தி நீங்க யாரும் பேச வேண்டாம். எனக்கு அந்த அக்கௌண்ட்ல போடு, இந்த அக்கௌண்ட், யாருக்கிட்ட பேச வேண்டாம், கேட்க வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ஜெபத்தின் நிமித்தம், உங்கள் செயலின் நிமித்தம் சரியா இருந்ததுன்னா தேவனே அவர்களுடைய தொழிலையும் அக்கௌண்டையும் ஆசீர்வதித்து அதிகமா வர பண்ணுவார். ஆமா, இதான் உண்மைங்க. இதை விட்டுட்டு நம்ம கண்டதையும் பேசிட்டு கண்ட செயல்களையும் செஞ்சுட்டு இருந்தா அது நம்மளுடைய பலனே தவிர கர்த்தருடைய கிருபை அல்ல அப்படிங்கிறத முதல்ல நாம புரிஞ்சு கொள்ளணும். அதனாலதான் விதைக்கிறவங்க கூட எந்த இடத்துல விதைக்கணுங்கிறத முதல்ல கற்றுக்கொள்ளணும். தேவன் கொடுக்கிற இடத்துல விதைங்க. அந்த விதை ஒன்று 30, ஒன்று 60, ஒன்று 100மாய் பலன் கொடுக்கும். இந்த வேதத்தை உங்களுக்கு பிரியமா இருக்குன்னா. God bless.